அனைவருக்கும் வணக்கம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, இந்த ஆண்டுலையாவது நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் விடுவு காலம் கிடைக்குமா, இல்லது இந்த ஆண்டுலேருந்து நமக்கு என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அல்லது உறவுகள் வகையில் யாராவது மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. அந்த செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு இந்த ஆண்டில் பண வரத்து இருக்கும். அடுத்தவங்க நலனுக்காக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிம்மதி குறைஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவி இடையே கூட மனம் விட்டு பேசுவதனால அந்த பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு குறையும். ஆனால் முக்கிய முடிவுகள், முக்கிய காரியங்களை ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் கணவன் மனைவி இரண்டு பேருமே கலந்து ஆலோசித்து முடிவு எடுத்தீங்கன்னா நல்லது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய நலனுக்காக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் கர்ப்பிணி பெண்களாக இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் அக்கறை செலுத்தி பார்த்துக்கிறது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி நினைத்த வசதிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே லாபம் நிறைந்த ஒரு ஆண்டாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதுவிதமான தெம்பு, தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் குடி இருந்திருப்பீங்க. நீங்கள் சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு கடந்த ஆண்டில் நினச்சிருப்பீங்க. அதை வாங்க முடியாமல் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி உங்களுடைய வாக்குக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆன்மீக எண்ணம் இந்த ஆண்டில் நிறைவேறும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த மெத்தன போக்கெல்லாம் மாறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். தொழிலுக்காக கேட்ட இடத்துல கரெக்டான டைமில் உங்களுக்கு அந்த வசதி, கடன் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை வைத்து தொழில் சார்ந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணியை விரைந்து செய்து முடிக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்கல, எப்போ தான் அந்த வேலை கிடைக்கும், இந்த ஆண்டுலையாவது எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. சின்ன சின்ன தடைகளை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களால் சாதனை செய்ய முடியும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் என்பதனால கல்வியில் நல்ல ஒரு புத்தி கூர்மை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த டைம் அதிகமாகவே இருக்குது. உங்களுடைய விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு மனதில் ஒரு புதுவிதமான துணிச்சல், ஒரு தைரியம் இருக்கும். கடனால் நிறைய பிரச்சனையை நான் சந்தித்த உங்களுக்கு இந்த ஆண்டெல்லாம் அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு கட்டிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். உடன் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகுங்க. பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவங்களை நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை ரொம்ப நம்பிக்கையானவங்களை மட்டும் அதிகம் நம்புங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, வருடத்தில் எதையை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய காரியத்தில் கண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாக்கு வன்மையெல்லாம் கூட உங்களுக்கு அனுகூலமாக தான் அமையிருக்கு. மனதில் ஏதாவது ஒரு இனம் புரியாத மன சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையான நேரத்தில் மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேவையான உதவிகளும் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். உங்களுடைய திறமையான பேச்சுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய பேச்சை கேட்டு நீங்கள் இந்த டைம் நடப்பீங்க. அதன் மூலிமா நிறைய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துலேயும் ஒரு அமைதி நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மட்டும் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கசப்பான வார்த்தைகளை பேச வேண்டாம். மனம் விட்டு பேசுனீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு நன்மையாக தான் அமையும்.
மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளெல்லாம் அவங்களுடைய நண்பர்கள் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா புதிதாக செய்கிற எல்லா காரியத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க மத்தியில் உங்களுடைய மதிப்பு கூடும். அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் இந்த ஆண்டில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விரைய செலவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க மூலிமா ஏதாவது ஒரு மன கஷ்டம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலையெல்லாம் மாறும். உங்களுடைய சுறுசுறுப்பும் உங்களுடைய உற்சாகமும் இந்த டைமு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அதே மாதிரி பொருள்களை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த டைமும் ஒப்படைக்க வேண்டாம். அடுத்தவங்களுக்காக ஜாமீன் போடுறது அல்லது அடுத்தவங்கக்கிட்ட இந்த வேலையை செய்து முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த அந்த உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரமும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த திருவோதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வருடம் பார்த்திங்கன்னா தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த கடன் தொல்லையும் படிப்படியாக குறையும். தொழிலில் இருந்த அந்த போட்டிகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த உதவியும் நல்ல ஒரு சம்பளமோ அல்லது நல்ல ஒரு பதவியோ கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பணம் வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமாகவும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய மரியாதையும் கூடும். மனதில் ஒரு புதுவிதமான துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் உங்களுடைய தன்னம்பிக்கை தாங்க உங்களுக்கு துணையாக இருக்கும். அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தில், தொழிலில், வியாபாரத்தில் எதில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப நம்பிக்கையாக, அதுவும் உங்களை நம்புங்க. அடுத்தவங்களை நம்பவே நம்பாதீங்க, உங்களை நம்புங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே பேசும்போது ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்க கிட்ட பேசும்போது ரொம்ப அன்பாக பேசுங்க. அடுத்தவங்களுடைய உதவியை எப்பவுமே நம்பாதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களை நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக உங்களுடைய மன கஷ்டம், மனக்குழப்பம், பயம் இது எல்லாமே குறையும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சனிக்கிழமை தோறும் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.